வந்தே மாதரம். இன்றைய காணொளியில் நாம் பேசப்போகும் தலைப்பு இல்லறம் பெரிதா துறவறம் பெரிதா? இக்கேள்விக்கான பதில் இக்காணொளியின் முடிவில் கிடைக்கும். இக்கேள்விக்கான பதிலும் அதை சார்ந்த கதையும் சுவாமி விவேகானந்தர் புத்தகத்தில் இருக்கிறது. மன்னர் ஒருவருக்கு ஐயம் ஒன்று எழுந்தது. இல்லறம் பெரிதா துறவறம் பெரிதா என்பதே அந்த ஐயமாகும். அந்த ஐயத்தை தெளிவுபடுத்த விழைந்த அவர் தனது அவையில் இருக்கும் மந்திரிகளிடமும் புலவர்களிடமும் துறவிகளிடமும் கேள்விகளை எழுப்பினார். யாரது பதிலும் அவருக்கு தெளிவாகவும் திருப்தியாகவும் இல்லை. அப்பொழுது துறவி ஒருவர் அவரது அவைக்கு வந்தார். அத்துறவியிடமும் அதே கேள்வியை மன்னர் எழுப்பினார். துறவி இக்கேள்விக்கு தகுந்த பதில், சரியான பதில் வேண்டுமென்றால் என்னை பின்தொடர்ந்து வாருங்கள் என்று மன்னரிடம் கூறினார். மன்னரும் துறவியை பின்தொடர்ந்து சென்றார். மன்னரும் துறவியும் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு தேசத்திற்குள் நுழைந்தார்கள். அந்த தேசம் திருவிழா கோலம் போல் அழகாக கொண்டாட்டத்துடன் சிறப்பாக இயங்கி வந்தது. அதற்கு காரணம், அந்த தேசத்து மன்னர் தனது இளவரசிக்கு சுயம்வர விழாவை அறிவித்திருந்தார். அந்த சுயம்வர விழாவில் பங்கேற்பதற்காக பல தேசத்து மன்னர்களும் இளவரசர்களும் வருகை புரிந்திருந்தார்கள். அவர்கள் சுயம்வர மண்டபத்திற்குள் அமர்ந்திருந்தார்கள். தனக்கு தேவையான வரனை தேர்வு செய்வதற்காக இளவரசி கையில் மாலையோடு அம்மண்டபத்தில் நுழைந்தார். அம்மண்டபத்தில் இருந்த அனைத்து மன்னர்களையும் இளவரசர்களையும் பார்த்தார். அவர்களில் யார் மீதும் இளவரசிக்கு எந்தவித ஈடுபாடும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும் எழவில்லை. அதனால் மாலையோடு தனது இருக்கைக்கு மீண்டும் திரும்பினார். அப்பொழுது அந்த சுயம்வர மண்டபத்திற்குள் ஒரு துறவி நுழைகிறார். அவர் சூரியனைப் போல் பிரகாசமான முகப்பொலிவுடன் அழகாக இருந்தார். அந்த துறவியை பார்த்ததும் இளவரசி மாலையை எடுத்து வந்து அந்த துறவியின் கழுத்தில் அணிகிறார். அப்பொழுது மன்னர் துறவியிடம் வந்து, இந்த தேசமும் மண்ணும் பொன்னும் என் அழகான பெண்ணும் தங்களுக்கே சொந்தம், என் மகளை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று துறவியிடம் கூறுகிறார். துறவியோ, நான் ஒரு துறவற கோலம் பூண்டவன், எனக்கு இம்மண்ணின் மீதோ பொன்னின் மீதோ பெண்ணின் மீதோ எந்த பதவியின் மீதோ என்றென்றும் எந்த விதமான பற்றும் கிடையாது. நான் அனைத்தையும் கடந்தவன், நான் என்றென்றும் துறவியாகவே இருப்பேன் என்று கூறிவிட்டு தனது கழுத்தில் அணிந்திருந்த மாலையை கழட்டி கீழே வைத்துவிட்டு விரைந்து வெளியே செல்கிறார். இளவரசி அத்துறவியை எப்படியாவது நான் திருமணம் செய்து கொள்வேன் என்ற உறுதியுடன் பின்தொடர்ந்து செல்கிறார்.
அந்த இளவரசியின் பின்பும் துறவியின் பின்பும் நமது மன்னரும் துறவியும் பின்தொடர்ந்து செல்கிறார்கள். துறவிகளுக்கு காடுகளும் மேடுகளும் மலைகளும் பழக்கப்பட்டவை என்பதால் முன்னே சென்ற துறவி வேகமாக காடுகளுக்குள் நுழைந்து மறைந்து விடுகிறார். அத்துறவியை கண்டுபிடிக்க இயலாமல், அத்துறவியை தொடர்ந்து பின்தொடர இயலாமல் இளவரசி செய்வதறியாது திகைத்து ஒரு இடத்தில் நின்று கொண்டிருக்கிறார். அந்த இடத்திற்கு நமது மன்னரும் துறவியும் வந்து சேர்கிறார்கள். அப்பொழுது மாலை நேரம் சூழ்ந்து இருள் சூழ்ந்து இருள் அதிகரிக்க ஆரம்பித்தது. நம் மன்னரும் துறவியும் பொழுது விடிந்த பிறகு தங்களை தங்கள் தேசத்தில் நாங்கள் சேர்த்து விடுகிறோம், அதுவரை இந்த மரத்தினடியில் நாம் ஓய்வெடுப்போம் என்று கூறுகிறார்கள். அதன்படியே மூவரும் அம்மரத்தினடியே ஓய்வெடுக்கிறார்கள். அம்மரத்தின் மேல் ஒரு குருவி குடும்பம் வாழ்ந்து வந்தது. அக்குடும்பத்தில் தாய்க்குருவியும் தந்தை குருவியும் மகள் குருவியும் மகன் குருவியும் இருந்தார்கள். தந்தை குருவி தாய்க்குருவியிடம் பேசத் தொடங்கியது. நமது மரத்திற்கு மூவர் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான உதவிகளை உபகாரங்களை நம்மால் இயன்ற அளவுக்கு செய்வோம் என்று தந்தை குருவி கூறத் தொடங்கியது. அதை கேட்டு தாய் குருவியும் சரி என்று கூறியது. அதன்படி தந்தை குருவி மரத்தில் சுற்றியிருந்த சிறு சிறு குச்சிகளையும் மரத்திற்கு அருகே உள்ள சிறு சிறு இலை சருகுகளையும் மெது மெதுவாக சேகரித்து அம்மூவர் அருகில் கொண்டு வந்து போட்டது. அதன் பிறகு எங்கோ பறந்து சென்று ஒரு சிறு தீப்பொறியை எடுத்து வந்து அச்சருகுகளின் மேல் குருவியானது வைக்க அந்த இடம் அந்த குச்சி பற்றி எரிய தொடங்கியது. அதன் பிறகு ஒரு தீ ஜுவாலை அந்த இடத்தில் உருவானது. ஒரு தீ ஜுவாலை உருவாக மூவரும் அந்த இடத்தில் பாதுகாப்பாக இருந்தார்கள். தந்தை குருவி அவர்களுக்கு ஒரு வெளிச்சத்தை நாம் ஏற்படுத்தி தந்து விட்டோம். தற்போது அவர்களுக்கு அவர்களுக்கு பசியாற்ற வேண்டும், அவர்களுக்கு பசி ஏற்படுமே, அதற்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று யோசித்துக் கொண்டே இருந்த பொழுது என்னை அவர்கள் உணவாக ஏற்றுக்கொள்ளட்டும் என்று நினைத்து கொண்டு தந்தை குருவி அந்த நெருப்பில் விழுந்து தன் உயிரை நீத்தது. தந்தை குருவி மட்டும் அவர்களுக்கு போதாது, என் உயிரையும் அவர்கள் எனது உடலையும் அவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும் என்ற நோக்கில் தன்னையும் உணவாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்த தாய்க்குருவி தீயில் விழுந்து தனது உயிரை நீத்து கொண்டது. அங்கிருந்த இரண்டு சிறு குருவிகளும் தாய் தந்தையோட உணவுகள் மட்டும் போதாது, நமது உணவும் அவர்களுக்கு தேவைப்படும் என்று நினைத்து அந்த இரு குருவிகளும் நெருப்பில் விழுந்து தன் உயிரை நீத்து கொண்டது.
தங்கள் கண் முன் நான்கு உயிர்கள் இறந்து கிடப்பதைக் கண்டு மூவரும் மிகுந்த கவலைக்கு ஆளாயினர். அந்த கவலையோடு அந்த இரவு பொழுது முடிவடைந்தது. விடியல் வந்த பிறகு மன்னரும் துறவியும் இளவரசியை அவர்கள் தேசத்தில் பாதுகாப்பாக அழைத்துச் சென்று விட்டுவிட்டார்கள். பிறகு மன்னரும் துறவியும் தங்கள் தேசத்தை நோக்கி பயணிக்க தொடங்கினார்கள். அப்பொழுது துறவி மன்னரிடம் கூறுகிறார், முதலாம் அவர் துறவி கோலம் பூண்டவர். அவருக்கு தேசமும் மண்ணும் பொன்னும் பொருளும் கிடைத்த போதும் தான் கொண்டிருந்த துறவற கோலத்தை அவர் விட்டு கொடுக்கவே இல்லை. எப்பொழுதும் துறவியாக இருப்பேன் என்று உறுதிபட நின்றார். இரண்டாம் அவர் ஒரு குடும்பத்தார். அந்த குடும்பம் தன்னை தேடி வந்த உறவுகளை உபசரிப்பதற்காக இறுதியில் தன் உயிரை நீத்து விட்டதே. இந்த இருவரின் நிலைப்பாடை நாம் பார்க்கும் பொழுது அவரவர் நிலையில் அவரவர் சிறந்தவரே என்பதே ஒரு உண்மையான விஷயமாகும். அதனால் இல்லறமும் துறவறமும் ஒன்றே. ஜெய்ஹிந்த்.